நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இந்த சின்ன வயசுலயே இதுல நடந்த எல்லா காம்படிட்டிவ் ரவுண்ட்லுமே பெரிய பெரிய இசை ஜாம்பான்களான இசைஞானி இளையராஜா, SPB, ஜானகி அம்மா, சித்ராமா, சுஷிலம்மா போன்றவருடைய பாடல்களை எடுத்தது அப்படியே ஒரிஜினல் பாடல் மாதிரியே பாடி அசத்தி எல்லாராலையும் இந்த சீசனுடைய எஸ்பிபியா பாராட்டப்பட்டு இந்த கிராண்ட் ஃபினாலேல பிரம்மாண்டமா பாடி அசத்தி இந்த சீசனுடைய டைட்டில் வினரா வெற்றி பெற்றவர் தான் ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்த நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான ஜான் ஜெரோம். அவர் வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் அவருக்கு எல்லா தரப்புல இருந்து நிறைய பாராட்டுகள் வந்து குவிஞ்சிக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம அவர் நிறைய இளைஞர்களுக்கு இன்ஸ்பைரிங்காகவும் மாறி இருக்காரு. இந்த நிலைமையில அவரை இப்போ ஒரு ஸ்கூல் ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டுருக்காங்க. அதுல அங்க இருக்க எல்லா குழந்தைகள் முன்னாடியும் அம்மாவை பத்திய ஒரு அற்புதமான பாடலை எடுத்து ரொம்ப மனமுருக பாடி சாமியா அசத்திருக்காரு.
உலகத்தின் பந்தங்கள் எல்லாம் நீ சொல்லி தந்தாயே, பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையே வழி நடத்தி சென்றாயே. உனக்கே ஓர் தொட்டில் கட்டி நானே தாயை மாறிட வேண்டும். ஆராரிராரோ.
நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இதுல எவ்வளவோ போட்டியாளர்கள் வந்து கலந்துக்கிட்டாலும் இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் இதுல மக்களிடையே ரொம்பவே அதிகமான சப்போர்ட் கிடைச்ச ஒரே திறமையான போட்டியாளர் யாருன்னு பார்த்தா அது நம்ம ஜான் ஜெரோம். அதுலயும் அவர் டைட்டில் வின்னரா வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் அவருக்கு நிறைய ப்ரோக்ராம்ஸ்ல பாடுறதுக்கும் சினிமால பாடுறதுக்கும் வாய்ப்புகள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. அதுலயும் அவங்க ஊர்ல அவருக்கு ரொம்பவே நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. அதை தொடர்ந்து நிறைய ஃபங்க்ஷன்ஸ்க்கும் அவரை கூப்பிட்டு இருக்காங்க. அப்படிதான் இப்ப அவரை சமீபத்துல ஒரு ஸ்கூல் ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டு இருந்தாங்க. அங்க அத்தனை குழந்தைகளுக்கு முன்னாடி ராம் படத்துல யுவன் சங்கர் ராஜாவுடைய இசையில கே ஜே யேசுதாஸ் அவர்கள் பாடிய ஆர் ஆர் ஆரோ நான் இங்கு பாடுன்ற அற்புதமான பாடலை எடுத்து செம்ம சூப்பரா பாடி அசத்திருந்தாரு. இதை பார்த்த குழந்தைகள் எல்லாருமே நம்ம ஜான் ஜெரோம் அவர்களுக்கு கைத்தட்டி ரொம்பவே பாராட்டியிருந்தாங்க.
வேரில்லாத மரம் போல் என்னை நீ பூமியில் நட்டாயே. ஓர் கண் எந்த மேலே பட்டால் உன் உயிர் நோக துடித்தாயே. உலகத்தின் பந்தங்கள் எல்லாம் நீ சொல்லி தந்தாயே, பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையே வழி நடத்தி சென்றாயே. உனக்கே ஓர் தொட்டில் கட்டி நானே தாயை மாறிட வேண்டும். ஆராரிராரோ. நான் இங்கே பாட தாயே நீ கண்ணுறங்கு, என்னோட மடி சாய்ந்து.
அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்பவே சாதாரண பாமர ஏழை குடும்பத்திலிருந்து வந்து தன்னுடைய சொந்த முயற்சினால அற்புதமா பாடி அசத்தி மக்களை எல்லாரும் பெரிய அளவுல கவர்ந்திருக்க ஜான் ஜெரோம் பத்தியும் அவருடைய அசாத்தியமான பாடல் திறமையை பத்தியும் அவர் இப்ப சமீபத்தில் நடந்த ஸ்கூல் ஃபங்க்ஷன்ல குழந்தைகள் முன்னாடி அம்மாவை பத்தி ஒரு அற்புதமான பாடலை பாடி இருக்கிறது எப்படி இருந்ததுன்றதை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.